சற்றுமுன் திமுகவில் இணைந்தார் வானதி சீனிவாசன். ஸ்டாலின் கொடுத்த முக்கிய பதவி. அதிர்ச்சியில் பாஜக தொண்டர்கள். ஆப்பு வைத்த வானதி. பொதுவாகவே பாஜக கட்சியை தேசிய அளவிலும் மாநில அளவிலும் கணிக்கவே முடியாது. எப்போது யாரை எந்த பதவிக்கு கொண்டு வருவார்கள் என்றெல்லாம் கணிக்க கூட முடியாது. இந்த சூழ்நிலையில் சமீபத்தில் கூட பாஜகவில் நடந்த சில மாற்றங்கள் விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டிலும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட அண்ணாமலை போன்றவர்கள் பதவி போன பின் வேறு பதவி, எம்பி போஸ்ட் கிடைக்காமல் இருக்கின்றனர். இதனால் பாஜகவில் எப்போது என்ன நடக்கும் என்றே கணிக்க முடியவில்லை. சிலரை திடீரென எடுப்பார்கள், பதவி கொடுப்பார்கள். எங்கிருந்து என்றே தெரியாமல் ஒருவரை கொண்டு வந்து வளர்த்து விடுவார்கள். சிலரை வீட்டிற்கும் அனுப்பிவிடுவார்கள் என்பதும் நிதர்சனம்தான். அதிலும் பாஜகவில் தற்போது மூத்த தலைவராக இருக்கும் வானதி சீனிவாசன் அளித்த பேட்டிதான் பாஜகவில் பரபரப்பு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கிறது. அதாவது மீனா விரைவில் பாஜகவில் இணையலாம் என்றும் கட்சியில் அவருக்கு முக்கிய பதவி அளிக்கப்படலாம் என்றும் பேச்சுக்கள் அடிபட்டன. இந்த செய்தி பாஜகவின் மூத்த தலைவர்கள் பலருக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. சமீபத்தில் மீனா குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரை சந்தித்தார். இந்த சந்திப்புக்கு பின்னரே அவருக்கும் அமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்ற செய்திகள் வெளியாகத் தொடங்கின. சமீபத்தில் கூட மாநில அளவிலான இருபத்தெட்டு பதவிகளுக்கு புதிய நிர்வாகிகளை நியமிப்பது குறித்து ஆலோசனைகளும் நடைபெற்றுள்ளதாம். அப்போதைய ஆலோசனையின் போது மத்திய இணையமைச்சர் எல் முருகனின் ஆதரவாளர்களும் நியமிக்கப்பட்டியலில் இருக்குமாறு நயினார் நாகேந்திரனுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நியமனங்களில் நடிகை மீனா, குஷ்பு மற்றும் இன்னும் இரண்டு பேருக்கு பொறுப்புகள் வழங்கப்பட இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகின. பாஜகவில் இருக்கும் மூத்த நிர்வாகிகள் வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் இந்த தகவலால் கடும் அதிருப்தியில் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. மீனாவின் நியமனம் குறித்து கட்சியில் பலரும் அதிருப்தி அடைந்துள்ளதாக சொல்லப்பட்டு வந்த நிலையில் அவருக்கு மட்டும் எப்படி உடனே பதவி வழங்கலாம்? அதுவும் அமைச்சர் பதவியா? அவர் அடிப்படை உறுப்பினர் கூட இல்லையே, இதை எப்படி அனுமதிப்பது என்ற பல்வேறு கேள்விகளை மூத்த நிர்வாகிகள் எழுப்புவதாகவும் கூறப்படுகிறது. நடிகை மீனாவுக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்ற தகவல் பாஜகவின் மூத்த தலைவர்களிடையே சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இவ்வாறு நடக்கும் பிரச்சனைகளால் பாஜகவில் மூத்த தலைவர்களில் ஒருவரான வானதி சீனிவாசனுக்குத்தான் தலையே வெடிக்கிற அளவிற்கு பிரச்சனை முத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில் பாஜகவின் மூத்த தலைவர்கள் நிறைய பேர் இருக்கும்போது அவர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பதவிகள் கொடுக்காமல் சமீபத்தில் இணைந்த பிரபலங்களுக்கு போய் பதவிகள் கொடுத்ததால் அதிருப்தியில் இருந்த வானதி சீனிவாசன் இந்த பாஜகவும் வேண்டாம், மோடியும் வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டதாக அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் அது மட்டுமா, விரைவில் பாஜக கட்சியில் இருந்து விலகி திமுகவில் இணைய உள்ளதாகவும் தற்போது அதிர்ச்சி தகவல்கள் பரவி வருகிறது. இந்த தகவல் பாஜக தலைமையினர் மோடி அவர்களையே பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது.